ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் நிதமும் நின்னை நினைத்து நாவல் பகுதி ஐந்து. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதை கேட்கலாம். அதர்வா மீண்டும் கல்லூரி விடுதியை எட்டும் போது அமுதவர்ஷினி அவனை கண்டதும் சட்டென்று சுருட்டிய அந்த சார்ட் தான் அவன் கண்முன் வந்து நின்றது. அதுல அப்படி என்ன இருந்தது? என்னை பார்த்தது ஏன் அதை அவ சுருட்டி வைக்கணும்? வாட்ச்மேன் அனுமதி அளிக்க விடுதிக்குள் வந்தவனின் கால்கள் நேராக மீட்டிங் ஹாலை நோக்கிதான் நடந்தது. இப்போதும் ஹாலுக்குள் தான் இருக்கிறாள் அமுதவர்ஷினி. ஆனால் சத்தமில்லாமல் உள்ளே நுழைந்த அதர்வாவை அவள் இப்போது கவனிக்கவில்லை. அந்த சார்ட்டில் அவளை மறந்து எதையோ தீட்டிக் கொண்டிருக்கிறாள். சத்தமில்லாமல் அவளை எட்டிய அதர்வா அவள் வரைந்து கொண்டிருக்கும் அந்த ஓவியத்தை கண்டு அவள் மீது கடும் சினம் கொண்டான். சட்டை இல்லாத அவன் வெற்று மார்பில் சாய்ந்து கிடக்கும் அவளது ஓவியம். ஏய், உன் மனசுல என்னடி நினைச்சிட்டு இருக்க? கோபத்தில் தன்னை மறந்து கத்தியே விட்டான் அதர்வா. அதிர்ந்து போய் அமுதவர்ஷினி தலையை உயர்த்தி அவனை பார்த்தபடியே துள்ளி எழுந்தாள். ஒரு முறை ஒரு தேவைக்காக விடுதிக்கு வந்து சென்றவன் மீண்டும் வந்து நிற்பான் என்று அவள் கனவிலும் நினைக்கவில்லை. சார்ட்டை அவள் சட்டென்று கையில் எடுத்து சுருட்ட அதை அவள் கையிலிருந்து பறித்தவன் ஆத்திரத்தின் உச்சத்தில் அதை சுக்கு நூறாக கிழித்தெறிந்ததோடு அவள் கன்னம் பழுக்க ஒரு அறையும் விட்டான். உனக்கு சூடு சொரணை எதுவும் இல்லையாடி? ஏனோ அமுதாவுக்கும் கோபம் வந்தது. கன்னத்தை மெல்ல தடவியபடியே அவனை கோபமாக பார்த்தவள், மிஸ்டர் அதர்வா, இந்த ஓவியத்தை கிழிச்சு போடுற உரிமையை உங்களுக்கு யார் கொடுத்தது? என்ன தப்பான விதத்துல நீ வரைஞ்சு வச்சிருக்க, அதை பார்த்துட்டு நான் கை கட்டி சும்மா நிக்கணுமா? இப்படியெல்லாம் வரைஞ்சு வைக்க உனக்கு வெக்கமா இல்ல? இன்னொருத்தியோடைய காதல அவளுடைய புருஷனுக்கு சமம். அடுத்தவ புருஷனுக்கு ஆசைப்படக்கூடாதுன்னு உனக்கு தெரியல? அது தப்புன்னு உனக்கு தெரியல? அடுத்தவ புருஷனுக்கு நான் ஆசைப்பட்டேன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? அதுதான் நீ வரைஞ்சு வச்சிருக்கியே. கையை உயர்த்தி, நிறுத்துங்க மிஸ்டர் அதர்வா, இது என்னுடைய தனிப்பட்ட விஷயம். இதை நான் உங்ககிட்ட கொண்டு வந்து காட்டினேனா? அவனால் பேச முடியவில்லை. அவன் நா தொண்டை குழியில் ஒட்டி கொண்டது. அவள் கூறுவது சரிதானே? அவள் இந்த ஓவியத்தை அவனிடம் கொண்டு வந்து காட்டவா செய்தாள்? அவள் கேட்பதற்கு அவனிடம் என்ன பதில் இருக்கிறது? என்ன பேச்சைய காணும்? நான் என்னைக்காவது உங்க முன்னாடி வந்து நின்னு உங்களை காதலிக்கிறேன்னு சொன்னேனா? என்ன நீங்க கட்டிக்கிட்டே ஆகணும்னு ஒத்த கால்ல நின்னேனா? எதுவும் இல்லல்ல. இந்த உலகத்துல யார் வேணும்னாலும் யார வேணும்னாலும் காதலிக்கலாம். அதுக்கு யாரோட அனுமதியும் யாருக்கும் தேவையில்லை. ஆனா கல்யாணம்னு வரும்போது மட்டும்தான் இன்னொருத்தருடைய அனுமதி தேவைப்படுது. சரிதானே? அவனால் பதில் ஒன்றும் கூற முடியவில்லை. எனக்கு ஒருத்தரை பிடிச்சிருக்கு சரிதான், அவருக்கு வேற ஒருத்திய பிடிச்சிருக்குன்றதுனால என்னுடைய காதலை நீங்க எப்படி குறைச்சு மதிப்பிடலாம்?
என்னுடைய காதல் அது எனக்கு வசதி தான், அது என்னுடைய மனசுல இருக்கு, அது உங்களை எந்த விதத்திலையும் பாதிக்கலையே. அப்புறம் எதுக்கு மிஸ்டர் அதர்வா தேவையில்லாம என்ன தேடி வந்து என்கிட்ட வம்பு பண்றீங்க? நான் தான் உங்க பக்கமே வரலையே, உங்க ஹரிணி பக்கம் திரும்பி கூட பாக்குறது இல்ல, அப்புறம் ஏன் வந்து வம்பு பண்றீங்க? அப்படின்னா நீ செய்யறது செஞ்சிட்டு இருக்கிறது எல்லாம் சரின்னு சொல்றியா? ஆமா, அதுல உங்களுக்கு என்ன சந்தேகம்? ஏய், நீ எல்லாம் பொம்பளையாடி, ஒரு ஃப்ரெண்டுக்கு துரோகம் நினைக்கிற? நான் யாருக்கும் துரோகம் நினைக்கல மிஸ்டர் அதர்வா. நல்லா வாதாடுறடி. நீ படிக்க வேண்டியது பிடெக் இல்ல, எல்எல்பி. அதை முடிச்சிட்டு கருப்பு கவுனை போட்டுட்டு கோர்ட்ல போய் வாதாடு, நாலு கேஸ் ஆவது தேரும். ஏன் முன்னாடி இப்படி தேவையில்லாம வாதாடுறதுனால நீ செஞ்ச தப்பு சரின்னு ஆயிடாது. நம்பிக்கை துரோகம்னு சொல்றது விபச்சாரம் மாதிரி. அதை பண்றவங்களுக்கு என்ன பேருன்னு நான் சொல்ல தேவையில்லையே. தன்னை விபச்சாரி என்று அதர்வா மறைமுகமாக கூறியது அமுதவர்ஷினியின் கோபத்தை தூண்ட அவனை பார்வையால் சுட்டெரித்தபடியே, நான் விபச்சாரின்னு சொல்றீங்க அப்படிதானே? ஆமடி, நீ விபச்சாரியே தான், அதுல என்ன சந்தேகம்? அப்படின்னா கேட்டுக்கங்க மிஸ்டர் அதர்வா, இந்த விபச்சாரி தான் உங்களுக்கு மனைவி. என்னைக்கா இருந்தாலும் நீங்க எனக்கு தான். ஹரணி கூட நீங்க வாழ போறதில்ல. ஏதோ ஒரு கோபத்தில் ஆவேசத்தில் வாயில் வந்ததை கூறிவிட்டு அந்த ஹாலிலிருந்து வேகமாக வெளியேறியவள் தன் அறைக்குள் வந்து கதவை சாத்தி தாளிட்டாள். ஒரு நிமிடம் அப்படியே ஸ்தம்பித்து நின்று விட்டான் அதர்வா. அவன் செல்போன் அழைப்பு தான் அவனை தன்னிலைக்கு கொண்டு வந்தது. செல்லை எடுத்து அழைப்பது யார் என்று பார்த்தான். ஹரிணி அழைக்கிறாள். அழைப்பை ஏற்றவன், சொல்லு ஹரிணி என்றான். எங்க போயிட்டீங்க அதர்வா? இங்க எங்கேயும் உங்களை காணோம். ஒரு வேலையா காலேஜ் ஹாஸ்டல் வரைக்கும் வந்திருக்கேன், வந்துடுறேன் என்று கூறியவன் அழைப்பை துண்டித்து விட்டு விடுதி காப்பாளர் அறைக்கு வந்து அவரது கணினியை சரிபார்க்க ஆரம்பித்தான். ஒரு நாற்பத்தி ஐந்து நிமிடத்தில் பிரச்சனையை சரி செய்துவிட்டு கிளம்பியும் விட்டான். கல்லூரி ஆண்டு விழா முடிந்து அடுத்த ஐந்து நாட்கள் கல்லூரி விடுப்பாக இருந்தது. விடுப்பு முடிந்து கல்லூரிக்கு வந்தவர்களுக்கு அமுதவர்ஷினி டிசி வாங்கி சென்று விட்டாள் என்ற செய்திதான் காத்திருந்தது. நாளாக நாளாக அமுதவர்ஷினியை அனைவரும் மறந்தே விட்டனர். ஆனால் இடையிடையே அவளது வார்த்தைகள் அதர்வா தூக்கத்தை கலைத்துக் கொண்டேதான் இருந்தது. படிப்பு முடிந்து வேலையிலும் சேர்ந்த பிறகு தன் காதலை தன் அப்பா அம்மாவிடம் முதலில் கூறிய அதர்வா அதன் பிறகு முறைப்படி ஹரிணியை பெண் கேட்டு சென்று நிச்சயதார்த்தத்தையும் முடித்துக் கொண்டான். ஹரிணியும் படிப்பை முடித்துவிட்டு வேலையில் சேர்ந்த பிறகு திருமணம் என்று இரு வீட்டாரும் கலந்து பேசி முடிவெடுத்திருந்தனர். அவளும் நல்ல ஒரு வேலையில் சேர்ந்து விட்டாள். மிகவும் நெருங்கிய முகூர்த்தத்தில் திருமணத்தை வைத்துக் கொள்ளலாம் என்று எண்ணும் போது வேலையில் சேர்ந்தவுடன் விடுப்பு எடுக்க முடியாது என்ற நிலை ஹரிணிக்கே. திருமணத்தை தள்ளி போடுமாறு அவள் கூற முதலில் மறுத்த அதர்வா கல்யாணத்து அன்னைக்கு மட்டும் லீவு கேளு ஹரிணி, மறுநாள் முதல் நீ வேலைக்கு போ என்றான். ஆனால் ஒரு நாள் அல்ல, ஒரு மணி நேரம் கூட அனுமதி கொடுக்க முடியாது என்று அவள் மேனேஜர் கூறிவிட திருமணம் மீண்டும் தள்ளி போனது. ஒரு வழியாக திருமண நாளும் முடிவாகிவிட்டது. திருமணத்தன்று மண்டபத்திற்கு வரும் வழியில்தான் ஹரிணியின் கார் விபத்தில் சிக்கி அந்த இடத்திலேயே அவள் மரணத்தை தழுவ நேர்ந்தது. ஏனோ அவளது மரண செய்தியை கேட்ட அந்த நொடி அதர்வா செவியில் ஒலித்தது அமுதவர்ஷினியின் வார்த்தைகள் தான். அவன் கண்முன் வந்து நின்றது அவளது முகம்தான். சடங்குகள் அனைத்தும் முடிந்ததும் மதுரைக்கு புறப்பட்ட அதர்வா கால் போன போக்கில் மனம் போன போக்கில் அமுதவர்ஷினியை தேடி அலைந்தான். எந்த ஒரு காரணமும் இன்றி ஒருவள் தான் மதுரைக்காரி என்று பொய் சொல்வாளா? அதற்கு வாய்ப்பில்லை என்பதால் தான் மதுரைதான் அவளது சொந்த ஊர் என்று அவள் கூறியதை நம்பி மதுரை முழுவதும் சல்லடை போட்டு அவளை தேடிவிட்டான். ஆனால் அவளை கண்டுபிடிக்க முடியவில்லை. திரும்பி மும்பை வந்துவிட்டாலும் ஹரிணியை மறக்க முடியாமல் கால் போன பாதையில் மனம் போன பாதையில் எல்லாம் போன அதர்வாவை எண்ணி அவன் அப்பா அம்மா அழுது புலம்பாத நாளில்லை. அவர்களது கண்ணீர் அவன் மனதை தொடவே இல்லை. அன்று போதையில் தள்ளாடும் அளவுக்கு குடித்துவிட்டு கண்முன் தெரியாமல் கார் ஓட்டிக்கொண்டு வீட்டிற்கு வரும் வழி அவனுக்கு விபத்து. மருத்துவமனை கட்டிலில் வந்து விழும் வரை தன்னை மறந்து அவன் வழியில் சென்று கொண்டே இருந்தான். அந்த விபத்து தான் அவனை மீண்டும் அவனது வாழ்க்கைக்குள் திருப்பிக் கொண்டு வந்தது. இன்று இதோ அவன் தேடி அலைந்த அமுதவர்ஷினி இப்போது தானாக வந்து அவன் காலில் வீழ்ந்திருக்கிறாள். அவளை எப்படி பழி தீர்ப்பது? அவளை மணந்து கொண்டால் அவள் கூறிய வார்த்தைகள் உண்மையாகிவிடாதா? ஆனால் அவளை திருமணம் செய்து கொள்ளாமல் இருந்தால் எப்படி பழி வாங்க முடியும்? அவ சொன்ன மாதிரி அவளே எனக்கு மனைவி ஆகட்டும். ஆனா கண்டிப்பா என் கூட அவ சந்தோஷமா வாழ போறதில்ல. தினம் தினம் நரகத்தை அவ அனுபவிக்கணும். அவன் மனம் அப்படி நினைக்க இரண்டு நாட்கள் அலுவலகத்திற்கு விடுப்பு எடுத்துக்கொண்டு மாலை வீட்டிற்கு வந்தவன் அம்மாவின் மலர்ந்த முகத்தை கண்டு, என்னம்மா ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க என்று கேட்டான். நீ பொண்ணு போட்டோ பார்க்கலையா? வியப்போடு அம்மா கேட்க புரியாமல் அவரை பார்த்தவன், பொண்ணு போட்டோ பார்த்தேன், அதுக்கும் உங்க சந்தோஷத்துக்கும் என்னம்மா சம்பந்தம்? இருக்கே, பொண்ணு போட்டோ பார்த்ததுமே இவதான் நம்ம வீட்டு மருமகன்னு என் மனசு சொல்லுதுப்பா. இந்த கல்யாணம் நடக்கும் என்று அம்மா உறுதியோடு கூற, ஆமாம்மா இந்த கல்யாணம் கண்டிப்பா நடக்கும் என்றவன் அவனது அறைக்கு செல்ல அம்மாவுக்கு மகிழ்ச்சி தாளவில்லை. உடனே அதர்வாவின் தங்கை ஆதர்ஷினியை அழைத்து, நீ இப்பவே இந்தியா வர ரெடியாயிடு, அதர்வா கல்யாணம் உடனே நடக்கும் என்று கூறியவர் அமுதவர்ஷினியின் புகைப்படத்தை அவளுக்கு அனுப்பி வைத்தார். அம்மா, அண்ணி சூப்பரா இருக்காங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு என்றவள் நீண்ட நேரம் அம்மாவிடமும் பின் அதர்வாவிடமும் பேசிவிட்டுதான் அழைப்பை துண்டித்தாள்.
இரவே அம்மாவோடு விமானத்தில் திருச்சி கிளம்பி விட்டான் அதர்வா. அங்கிருந்து தஞ்சை. அவனும் அம்மாவும் தஞ்சை பொற்களஞ்சியத்தை அடையும் போது இரவு பதினொன்று பத்து. காலை பத்து மணிக்கு பெண் பார்க்க செல்ல வேண்டும் என்று அப்பா கூற தனக்காக ஒதுக்கப்பட்ட அறைக்கு வந்து படுத்துக் கொண்டான் அதர்வா. ஆனால் உறக்கம் அவன் விழிகளை தழுவ மறுத்தது. அவனுக்கு இப்போதும் அமுதா ஏன் அவள் சொந்த ஊர் மதுரை என்று கூறினாள் என்பது மட்டும் புரியவே இல்லை. புது இடம் என்பதால் மட்டுமல்ல, அமுதாவை சந்திக்கும் அந்த நொடியை அவன் எப்படி எதிர்கொள்வான் என்று நினைத்த போது அவனுக்கு பயமாக தான் இருந்தது. கோபத்தின் உச்சத்தில் அவள் கழுத்தை பிடித்து நெரித்து கொன்று விடுவானோ என்று கூட அவன் பயந்தான். இப்படியே பல எண்ணங்கள் அவன் மனதில் ஓடிக்கொண்டிருக்க உறக்கம் அவன் விழிகளை தழுவாமல் எட்டியே நின்றது. எப்போதோ எங்கேயோ ஒரு கோழி கூவும் சத்தம் கேட்ட பிறகுதான் அவன் விழிகள் மெல்ல மூடின. யாரோ அவனை தட்டி எழுப்பும் போதுதான் அவன் உறக்கம் கலைந்தது. அதர்வா, என்ன தூக்கம் இது? டைம் ஒன்பதாகுது. எதிரில் டீ கப்போடு நிற்கிறார் அம்மா. எழுந்து படுக்கையில் அமர்ந்தவன் அவர் நீட்டிய டீயை வாங்கி கொண்டான். சீக்கிரம் ரெடியாய் வந்துடுப்பா, பத்து மணிக்கு பொண்ணு வீட்டுல இருக்கணும், இல்லாட்டி பொண்ணு ஊரை விட்டு ஓடி போயிடுவாளா? அவன் நக்கலாக கேட்க, பொண்ணு ஓடியெல்லாம் போக மாட்டா, ஆனா நாம சொன்ன நேரத்துக்கு போய் சேரணும்ல, நமக்குன்னு ஒரு மரியாதை இருக்குல்ல, அதை நாம தானே காப்பாத்திக்கணும், சீக்கிரம் ரெடி ஆயிட்டு வந்துடு என்று கூறியவர் அறையிலிருந்து வெளியே செல்ல அவனும் டீ பருகி முடித்ததும் டவலை எடுத்துக்கொண்டு குளியல் அறைக்கு சென்றான். சரியாக கடிகாரம் பத்து மணியை காட்டும் போது அதர்வாவும் குடும்பமும் அமுதவர்ஷினியின் வீட்டில் இருந்தது. சிறிது நேர உரையாடலுக்கு பின் தான் அமுதா அந்த அறையிலிருந்து வெளியே வந்தாள். பட்டு சேலை உடுத்தி நகைகளை அணிந்து ஜகஜகவென்று ஜொலித்து நிற்கும் அவள் அன்று இருந்ததை விட இன்னும் அழகாக இருக்கிறாள் என்று அதர்வாவுக்கு தோன்றியது. முகம் மட்டுமா, அவள் மேனியின் அழகு கூட ஏறிதான் இருக்கிறது. பல வருடங்கள் கழித்து பார்த்ததாலோ என்னவோ அவன் விழிகள் அவளை முழுமையாக ஆராய்ந்து கொண்டிருக்க அவள் அம்மா கொடுத்த டீ ட்ரேயை வாங்கி கொண்டு குனிந்த தலை நிமிராமல் அதை கொண்டு வந்து அனைவருக்கும் கொடுத்துவிட்டு திரும்பி அவள் அம்மாவின் அருகில் சென்று நின்று கொண்டாள். அதர்வா, அமுதாவை பிடிச்சிருக்கா? அவன் அப்பா கேட்க அதர்வா என்ற பெயரை கேட்டதும் குனிந்திருந்த அவள் தலை சட்டென்று நிமிர்ந்தது. விழிகளில் லேசான ஒரு அதிர்ச்சியை தரிசித்த அதர்வா அவன் முகத்தை கண்டதும் அவள் விழிகள் நிம்மதியோடு மூடி திறப்பதையும் கண்டான். பேரை கேட்டதும் நானா இருப்பேனோன்னு நினைச்சியா? நானே தாண்டி, அது உனக்கு நம்ம முதலிரவு அன்னைக்குதான் தெரியும் மனதில் கூறிக்கொண்டவன் பிடிச்சிருக்குப்பா என்றான். பொண்ணுகிட்ட ஏதும் பேசணுமா? அருணகிரி தான் கேட்டார். இல்ல அங்கிள் என்றான். ஏமாற்றத்தோடு தலையை உயர்த்தி பார்த்த அமுதா பெரியப்பாவை பார்த்து கஞ்சாடை செய்தாள். அதை புரிந்து கொண்ட அருணகிரி, அதர்வா, அமுதா உன்கிட்ட ஏதோ பேசணும்னு ஆசைப்படுறா போல இருக்கு, போய் பேசிட்டு வந்துட்டேன் என்று குரலை தாழ்த்தி கூற, அப்பா நான் அமுதா கிட்ட பேசணும் என்றான். சரிப்பா, போய் பேசிட்டு வா அப்பா கூற அவன் எழுந்து கொள்ள அமுதா அருகில் இருந்த அறைக்குள் சென்றாள். பகுதி ஐந்து நிறைவடைந்தது. பகுதி ஆறில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.